ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நாட்டு சரக்கு யூடியூப் சேனல். கேள்வியும் நானே, பதிலும் நானே. அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் சூரப்பாவுக்கு ஆதரவாக மக்கள் நீதி மையத்தின் தலைவர் கமல்ஹாசன் பொங்கியிருக்காரு. ஆமாம், அது ஒரு கவன ஈர்ப்பு கூக்குரல். தன்னுடைய சக போட்டியாளரான Rajinikanth அரசியலுக்கு வரப்போகிறாரு, அவரையே வந்து மீடியாக்கள் எல்லாம் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, நம்மளை யாரும் கண்டுக்கலையே அப்படிங்கிற ஒரு வருத்தத்தில் வந்த ஒரு கூக்குரல். அதே நேரத்தில் அதை வேறு பார்வையிலையும் பார்க்க வேண்டியிருக்கு. ஏற்கனவே மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் உலக உலக புகழ் பெற்ற எழுத்தாளர் அருந்ததி ராய் எழுதிய வாக்கிங் வித் காம்ரேட்ஸ் என்ற புத்தகம் வந்து அந்த பல்கலைக்கழகத்தில் பாடநூலாக இருந்தது. அதை வந்து வலதுசாரி இயக்கங்கள் வந்து கடுமையான ப்ரெஷர் கொடுத்ததுனால அந்த பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர் பிச்சுமணி வந்து அந்த பாட அந்த நூலை வந்து பாடத்திட்டத்திலேருந்து நீக்கிட்டார். அதை பற்றி கல்வியாளர்கள் எல்லாமே குரல் கொடுத்தாங்க, இது எப்படி நீக்கலாம், ஏன்னா அவங்க வந்து புக்கர் புக்கர் விருது பெற்ற எழுத்தாளர், உலக புகழ் பெற்ற எழுத்தாளர் அருந்ததி ராயோட புத்தகத்தை வந்து எப்படி பாடத்திட்டம் நீக்கலாம் அப்படின்ட்டு எல்லா கல்வியாளர்களும் இன்டலெக்சுவலும் குரல் கொடுத்தாங்க. அந்த சமயத்தில் நமக்கு கமல்ஹாசன் வாயை திறக்கலை. அவருக்கு ஒரு செலக்டிவ் அம்னீஷியா தான். அவர் எல்லா விஷயங்களும் கருத்து சொல்ல மாட்டார். மையம்ல மையம் நடுநிலை என்று ஒன்று கிடையவே கிடையாது. ஒன்று நீதியின் பக்கம் நிற்கணும், நியாயத்தின் பக்கம் நிற்கணும். இன்னொன்று வந்து அநீதியாளர்களுக்கு ஆதரவாக நிற்கணும். ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான் இருக்குது. இவர் சொல்கிறார், நான் மையமாக இருக்கேன், நீதி பக்கமும் இல்லை அநீதியின் பக்கமும் இல்லை, நான் மையமாக இருக்கேன் அப்படிங்கிறாரு. மையங்கிற கான்செப்டே உண்மையில் அது வந்து ஒரு பொய் தான். நான் மையமாக இருக்கேன், நடுநிலையாக இருக்கேன்னு சொல்கிறாங்கனாக்கா அவங்க வந்து அநீதியாளர்களுக்கு ஆதரவாக இருக்காங்கன்னு தான் அர்த்தம். நான் அப்படி இருக்கும்போது இவர் வந்து இப்போ சூரப்பாவுக்கு ஆதரவாக குரல் கொடுத்துருக்கிறது எப்படி இருக்குன்னாக்கா, அண்ணா பல்கலைக்கழகத்தை வந்து மத்திய அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டில் கொண்டு போயிடணும் அப்படின்ட்டு நம்ம ஆள் சூரப்பா வந்து தீயாக வேலை செஞ்சிட்ருக்காரு. இன்ஸ்டியூட் ஆஃப் இம்மென்ஸ், அதாவது உயர்கல்வி நிறுவனம் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து வழங்கணும், அதுக்கு வந்து மாநில அரசாங்கம் வந்து ஆயிரத்தி ஐநூறு கோடி பணம் தரணும் அப்படின்ட்டு மத்திய அரசாங்கம் கேட்குது. ஏன்னா இவர் என்ன பண்ணாருனாக்கா, அவருக்கு அவசரம் இந்த அண்ணா அண்ணா பல்கலை அந்த அண்ணா பல்கலை அண்ணாங்கிற பேர் இருக்குதான் அவருக்கு வந்து உறுத்தலாக இருக்குது. வலதுசாரி சிந்தனையாளர்களுக்கு அப்படின்னாக்கா அண்ணா, பெரியார், கலைஞர் அப்படிங்கிற பேரெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பயங்கர அவங்க இதாகிடுவாங்க. இந்த பேரெல்லாம் இருக்கக்கூடாது, எல்லாம் தூக்கணுமே அப்படின்னு நினைக்கிறது அவங்களுடைய சிந்தனை. ஏன்னா அவர் என்ன நினைக்கிறாரு வந்து தமிழக அரசாங்கத்துடைய அண்ணா பல்கலை பல்கலைக்கழகங்கள் எல்லாமே மாநில அரசாங்கத்துடைய கண்ட்ரோலில் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் அந்த மாநில முதல்வரை கன்சல்ட் பண்ணியிருக்கணும். அந்த மாநிலத்துக்கு உயர் உயர் உயர்கல்வித்துறை அமைச்சர்னு ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட கன்சல்ட் பண்ணியிருக்கணும். எதுவுமே பண்ணாமல் இவராக ஒரு கடிதம் எழுதுறாரு மத்திய அரசாங்கத்துக்கு.
மாநில அரசாங்கத்திடமிருந்து நம்ம வந்து ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வந்து எதிர்பார்க்க தேவையில்லை. அந்த பணத்தை அண்ணா அண்ணா பல்கலைக்கழகமே தானாகவே நாங்களே அந்த பணத்தை இது பண்ணி ரெடி பண்ணி தருவோம், அதனால் இன்ஸ்டியூட் ஆஃப் இம்மென்ஸ் அந்தஸ்து வந்து சீக்கிரம் கொடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு கடிதம் எழுதுறாரு. இது கொஞ்ச நாளத்தில் வந்து வெளியில் வந்தது இந்த விஷயம். வெளியில் வந்து கடுமையான எதிர்ப்பு, அது எப்படின்னாக்கா எதிர்கட்சி தலைவர் மு க ஸ்டாலின் மற்றும் பல எதிர்கட்சிகள் எல்லாமே இதை எப்படி ஸ்மெல் பண்ணி இந்த விஷயத்தை வெளியில் கொண்டு வந்ததுனால தான் அப்போ மாநில அரசாங்கமும் என்னதான் பாஜகவுக்கு ஒரு அடிமை அரசாங்கமாக இருந்தாலும் கூட இவர் எப்படி நம்மளுடைய நாலேஜ் இல்லாமல் இதை பண்ணார் அப்படின்ட்டு மாநில அரசாங்கம் தடை போட்டுச்சு. இல்லைனாக்கா மத்திய இது அண்ணா பல்கலைக்கழகம் எப்பயோ போயிருக்கும், கபலீகரம் செய்யப்பட்டிருக்கும், இந்த அண்ணாங்கிற பேரே இருந்திருக்காது அந்த பல்கலைக்கழகத்துக்கு. வேணா அம்பானி பல்கலைக்கழகமாக ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். அது ஒரு நியூஸ் கூட வந்துச்சு, அண்ணா பல்கலைக்கழகத்தை வந்து அம்பானி பல்கலைக்கழகமாக மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஆனால் இப்படிப்பட்ட சூரப்பாவுக்கு ஆதரவாக தான் இவர் குரல் கொடுத்துருக்காரு. என்ன சொல்கிறாருனாக்கா, சூரப்பா வந்து அவருடைய நேர்மையில் வந்து சந்தேகப்படக்கூடாது, அவருக்கு வந்து அவருடைய அரசியல் நிலைப்பாட்டில் வேணால் மாற்று கருத்து இருக்கலாம், ஆனால் அவர் ஒரு நேர்மையாளர். இதே தமிழகத்தின் உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து ஒரு பேராசிரியருக்கான பணியிடத்துக்கு வந்து அறுபது லட்ச ரூபா பணம் வாங்கிட்டு அந்த பணியிடத்தை நிரப்புறாங்க, அதை பற்றியெல்லாம் விசாரிக்காமல் இப்போ வந்து சூரப்பா மேலே ஒரு கமிஷன், விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டது வந்து உண்மையிலே அது வந்து பண்ணி பண்ணிடக்கூடாது அப்படின்ட்டு இப்போ குரல் கொடுக்குறாரு. ஆக்சுவலாக சூரப்பா விசாரணை கமிஷன் வச்சு ரொம்ப நாள் ஆச்சு, அது ஒரு எப்படி ஒரு பதினஞ்சு இருபது நாள் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போயெல்லாம் வாயத்திருக்காத கமலஹாசன் இப்போ வந்து ரஜினிகாந்தோடைய ஃபோ Rajinikanth மேலே வந்து மீடியாவோட ஃபுல் ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் இருக்கே, அது வந்து கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து இப்போ ஒரு கவன ஈர்ப்பாக தான் அந்த குரல் கொடுத்துருக்காரு. அப்படி தான் அதை எடுத்துக்கணும், வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் இன்னொரு விஷயம், கமல்ஹாசன் சொன்ன விஷயத்துலேயே கொஞ்சம் விசாரிக்க வேண்டியிருக்கு. ஒரு பேராசிரியர் பணியிடத்துக்கு வந்து அறுபது லட்ச ரூபா பணம் வாங்கிட்டு தான் அந்த பணியை நிரப்பப்பட்டிருக்கிறது அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அதையும் கொஞ்சம் விசாரணை கமிஷன் விசாரணை வச்சா நல்லாயிருக்கும். எப்படி இருந்தாலும் இந்த அரசாங்கம் போய் அடுத்த வருஷ அரசாங்கம் யார் வந்தாலும் சரி அது கண்டிப்பாக விசாரிப்பாங்க. கண்டிப்பாக அதிமுக இந்த அரசாங்கம் வர வாய்ப்பு இல்லை, வரக்கூடாது. அதனால் வேறு எந்த அரசாங்கம் திமுக அரசாங்கம் அமைஞ்சினாக்கா டெஃபினட்டாக அது எல்லாத்தையும் எல் ஒவ்வொரு அமைச்சர்கள் பண்ண ஊழலை பற்றியும் விசாரிப்பாங்க. அதில் எல்லாருக்கும் பதில் சொல்லி தான் ஆகணும். அதனால் கமலஹாசனுடைய கூக்குரல் என்பது ஒரு கவன ஈர்ப்பு குரல் தான். ஓகே, அடுத்து ஆன்மீக அரசியல் பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு இப்போ நம்ம தூர்தர்ஷன் பேட்டியில் வந்து கம நம்ம Rajinikanth பேட்டி கொடுத்திருந்தார், ஒரு கருத்து சொல்லியிருந்தார். அந்த வீடியோ வந்து இப்போ வந்திருக்கு. அந்த வீடியோ பார்த்தீங்களா? ஆமாம், ஆன்மீக அரசியல், ஆன்மீகம் அரசியல் இதை பற்றி கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து அவர் என்ன கமலா நம்ம Rajinikanth என்ன பதில் சொல்லியிருக்காருனாக்கா, ஆன்மீகமும் அரசியலும் கீரியும் பாம்பும் போல அப்படின்னு இருக்காரு.
ஆன்மீகமும் அரசியலும் ஒன்றாக இருக்க முடியாது, ஆன்மீகமும் அரசியலும் கீரியும் பாம்பும் போல அப்படின்னு அவர் கரெக்டாக பதில் சொல்லியிருக்காரு. அவருக்கு ஏற் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டுல இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு. இருந்தாலும் கூட இப்போ வந்து ஒரு உருட்டு உருட்டிட்டு இருக்காரு, நான் தமிழ்நாட்டில் ஆன்மீக அரசியல் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக என்னென்னா, நான் கூட நம்பினேன் அவர் வந்து ஒரு ஆன்மீக அரசியல் பண்ண போகிறேன் அப்படின்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்லக்குள்ள நான் நினச்சேன். அப்போ கூட இடையில சொன்னார், திருவள்ளுவர் விஷயத்தில் வந்து அப்புறம் நான் வந்து காவி சாயம் பூச முயற்சிக்கிறாங்க, நான் காவியில் மாட்ட மாட்டேன், திருவள்ளுவரும் நான் சிக்க மாட்டார், நானும் சிக்க மாட்டேன் அப்படி இப்படிலாம் பேசியிருந்தார். நான் கூட நினச்சேன் என்னென்னா, இது இவர் சொல்கிறது பாரதிய ஜனதா கட்சியுடைய சித்தாந்தம், அந்த கொள்கைங்கிறது மதவாதம், மத வெறி, அதாவது இந்துத்துவா. ஆனால் Rajinikanth சொல்கிறத பார்க்கும்போது அனைத்து மதங்களுடைய ஆன்மீக சிந்தனையும் உள்ளடக்கி ஒரு அரசியலை முன்னெடுக்க போகிறாரோ அப்படின்னு நான் கூட நினச்சேன். என்னுடைய முகநூல் பதிவுகள்லாம் கூட அது மாதிரி வந்திருக்கு. அவசரப்பட்டு நம்ம கருத்து சொல்ல தேவையில்லை. ஏன்னா அவர் வந்து எல்லா மதத்தையும் ஒருங்கிணைச்சு ஒரு ஆன்மீக அரசியல் முன்னெடுப்பார், அனைத்து மதங்களுக்கும் மதிப்பளித்து அப்படி தான் பண்ணுவார் நினைக்கிறேன் அப்படின்னு நான்லாம் சில முகநூல் கருத்து முகநூல் பதிவுகள்லாம் பண்ணியிருந்தேன். ஆனால் நாள நாளாக நாளாக அந்த அது என்னுடைய எண்ணம் வந்து முற்றிலும் தவறானது என்பதை Rajinikanth நிரூபித்தார். எப்படின்னா, முஸ்லீம்கள் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனைக்கும் அவர் குரல் கொடுக்கவே மாட்டார். அதாவது காஷ்மீரில் அந்த ஆசிஃபா ஆசிஃபாங்கிற குழந்தையை கடந்து கொண்டு போய் ஒரு கோயிலில் வச்சு ஒரு கூட்டமே கற்பழிச்சிச்சு. அந்த அதில் வந்து சம்மந்தப்பட்டவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கு வந்து அங்கே உள்ள பாரதிய ஜனதா கட்சி, அங்கே உள்ள அமைச்சர் வந்து தேசிய கொடி பிடிச்சிக்கிட்டு அவங்களெல்லாம் விடுவிக்கணும், அவங்கள அரெஸ்ட் பண்ண கைது செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு இதில் பெண்ணை நடத்துனாங்க. அந்த விஷயம் பற்றி Rajinikanth இந்த கருத்து சொல்லவே கிடையாது. ஓகேயா? ஏன்னா டிமானிட்டேஷன், அதாவது ரூபாய் நோட்டு பண மதிப்பிழப்பு இருக்குல்ல, அது மோடி வந்து நவம்பர் மாதம் எட்டாம் தேதி அறிவித்த உடனே மறுநாளே வந்து புதிய இந்தியா பிறந்து விட்டது அப்படி இப்படின்னு கருத்து சொன்ன கமல நம்ம Rajinikanth இதே கருத்தை கமல்ஹாசன் சொல்லியிருந்தார். அது ஏதாவது இருக்குது. என்ன Rajinikanth சொன்னார், ஏன்னா புதிய இந்தியா பிறந்து விட்டது, இது வந்து யாருமே செய்யறது வந்து ஒரு பெரிய சாதனை அப்படி இப்படிலாம் பேட்டி கொடுத்தார். ஓகேயா? அதுக்கப்புறம் காஷ்மீரை வந்து அங்கே உள்ள முந்நூற்றி எழுபதாவது பிரிவு இருக்குல்ல, ஸ்பெஷல் ஆக்ட், அதை ரீவோக் பண்ணிவிட்டு அங்கே நீக்கிட்டு அந்த காஷ்மீர் மாநிலத்திலே ரெண்டு யூனியன் பிரதேசமாக துண்டாடினாங்களா மத்திய அரசாங்கம். அந்த சமயத்தில் இவர் என்ன சொல்கிறாரு, மோடியையும் அமித்ஷாவையும் கிருஷ்ணன் அர்ஜுனன் பேட்டி கொடுத்தார், அவங்க அந்த மாதிரி அப்படின்னு அந்த அளவுக்கு உயர்த்தி பேசினார். ஓகே, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் மத்திய அரசாங்கத்துக்கு ஏதாவது ஆதரவான விஷயங்களுக்கெல்லாம் மத்திய அரசாங்கம் செய்கிற விஷயங்களுக்கெல்லாம் ஆதரவு குரல் கொடுத்த Rajinikanth அந்த ஆசிஃபா ஆசிஃபா விஷயத்தை பற்றியும் குரல் பேசலை. அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி பல விஷயங்கள் நடந்திருக்கு. மாட்டை மாட்டுக்கறி விஷயமா மாட்டுக்கறி வச்சிருந்தார் அப்படின்ட்டு அஹ்லாக்குங்கிற ஒரு முதியவரை உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அஹ்லாக்குடைய சன்னும் மகன் வந்து ஒரு இராணுவ வீரர், என்ன இருந்தாலும் கூட அவர் வச்சுருந்தாரு, அவர் வீட்டில் வச்சு ஆட்டுக்கறி தான். அந்த உத்தரப்பிரதேச மாநிலம் வந்து அதுக்கப்புறம் வந்து அந்த க இதை வந்து இறைச்சியை வந்து டெஸ்ட் பண்ணிட்டு சொல்லிட்டாங்க. ஆனால் அவர் மாட்டுக்கறி வச்சுருந்தார் அப்படின்னு காரணம் சொல்லி அவர் அடிச்சே கொன்னாங்க. அவர் மாட்டுக்கறியே வச்சிருக்கட்டும், இதில் என்ன தவறு இருந்திருக்கு? மாட்டுக்கறி வந்து உணவு உண்ணக்கூடிய விஷயம் தானே. உலகத்திலேயே வந்து ரெண்டாவது மாட்டுக்கறி இறைச்சி ஏற்றுமதியில் வந்து இந்தியா வந்து இரண்டாவது இடத்துல இருக்குது. ஆனால் இந்தியர்கள் யாருமே வந்து மாட்டுக்கறி உண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த இந்துத்துவ வெறியர்களுடைய கொள்கை. அப்போ அடித்து கொன்னாங்க. அதுக்கு இவர் வாய் திறந்து இல்லை. இந்த கமலா இந்த Rajinikanth எந்த விஷயத்துக்கு பற்றி எந்த கருத்து சொன்னதே கிடையாது. முஸ்லீம்கள் சம்மந்தப்பட்ட எந்த விஷயத்துக்கும் அவர் கருத்து சொன்னதே கிடையாது. அதே மாதிரி பாபர் மசூதி இடிக்கப்பட்டது டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு இடிக்கப்பட்டது. அந்த விஷயத்தை பற்றி அந்த விஷயத்தை பற்றி இப்போ வந்து ஒரு தீர்ப்பு வந்துச்சு. ஏன்னா அதை பற்றி எல்லா எல்லா தலைவர்களும் கருத்து சொன்னாங்க. ஒன்று, ஓகே மக்கள் ஏற்றுக்கணும் அந்த தீர்ப்பை அப்படின்னு கருத்து சொன்னாங்க. இது வந்து கொஞ்சம் அநீதியான தீர்ப்புன்னு சில பேர் சொன்னாங்க. பல விதமான கருத்துலாம் சொன்னாங்க. ஆனால் இவர் வந்து எந்த விதமான கருத்து சொல்லலை இதை பற்றி. இது நல்ல தீர்ப்புன்னு சொல்லலை, கெட்ட தீர்ப்புன்னு சொல்லலை. ஓகேயா, பார்த்துங்க. அடுத்தாப்புல டெல்லியில் வந்து டெல்லியில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சிஏஏ எதிர்ப்பு போராட்டம் நடந்துச்சு. அந்த போராட்டத்துக்கு பற்றி ஒரு கருத்து சொல்லும்போது என்ன சொன்னார்? போராட்டங்களை வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்கியிருக்கணும். கிட்டத்தட்ட எழுபது முஸ்லீம்கள் கொல்லப்பட்டார்கள். அரச அரச பயங்கரவாத அரசாங்கத்துடைய ஆதரவோடவே அங்கே உள்ள இது உத்தரப்பிரதேச மாநிலத்திலிருந்து பெரிய ரவுடிகளையெல்லாம் இறக்கி அவங்களே துப்பாக்கியால் சுட்டும் பலவிதமான பல பலவிதமான முறையில் எழுபது முஸ்லீம்கள் கொல்லப்பட்டார்கள். என்ன, சாகின் பாக்கில் வந்து அமைதியான முறையில் கிட்டத்தட்ட நூறு நாட்கள் போராட்டம் நடந்துச்சு. கடைசியாக வந்து ஒரு நூறு நாட்களுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு பெரிய கலவரத்தை உண்டாக்கி, ஏன்னா அவங்க வந்து சிஏ எதிர்ப்பு போராட்டம் பண்ணாங்க, நாங்கள் சிஏஏ என்ஆர்சிக்கு ஆதரவாக பேரணி போராட்டம் பண்ணுறோம் அப்படின்ட்டு ஒரு குரூப் வந்து அவங்க கலவரம் பண்ணி எல்லாரையும் அடித்து கொன்னாங்க. எழுபது பேர் கொல்லப்பட்டாங்க. அந்த சமயத்தில் இவர் என்ன தெரியுமா கருத்து சொன்னார்? போராட்டக்காரர்கள் வந்து இரும்புக்கரம் கொண்டு அடக்கப்பட்டிருக்க வேண்டும், போராட்டத்தை எல்லாம் வந்து மத்திய அரசாங்கம் ஸ்மெல் பண்ணி அதை அப்பயே அடக்கியிருக்கணும், உளவுத்துறை வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சு இந்த விஷயத்தில், அதனால் இவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியலை அப்படின்ட்டு ஒரு கருத்து சொன்னார். அதாவது எப்படின்னா, எழுபது பேர் கொல்லப்பட்டாங்களே அதுக்கான வருத்தம் தெரிவித்து இரங்கலோ இது மாதிரி நடந்துடக்கூடாது, எழுபது பேர் கொல்லப்பட்டிருக்காங்க அநியாயம் அக்கிரமம்னு எந்த வார்த்தையும் சொல்லலை. இப்படி ஒரு போராட்டம் நடக்கிறதுக்கே அலோவ் பண்ணிருக்க கூடாது, மத்திய உளவுத்துறை வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்ட்டு ஒரு கருத்து சொன்னார். இதுலேருந்து பார்த்துங்க அவர் எப்படியா பார்த்தாருன்னு இதுலேருந்து புரிஞ்சுக்கலாம். இவர் வந்து டோட்டலாக வந்து கிட்டத்தட்ட பாரதிய ஜனதா கட்சியோட சிந்தனையோடு தான் இருந்துட்டு இருக்காரு. எல்லாம் சொல்கிறாங்க பாரதிய ஜனதாவோட பி டீம் தான் பி Rajinikanth அப்படின்ட்டு. நான் பாரதிய ஜனதா கட்சியோட பி டீம்லாம் அவர் நினைக்கல. எப்படி பாரதிய ஜனதா கட்சியுடைய கிளை அமைப்புகளாக அகில பாரத வித்யார்த்தி பரிஷத் என்ன இது பஜ்ரங் தள் என்ன இதெல்லாம் இருக்குல்ல, அதே மாதிரி பிஜேபியுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய இன்னொரு ஒரு கிளை அமைப்பாக தான் அவர் உருவாக்க போகிற கட்சி இருக்குது. ஆனால் இது வரைக்கும் எனக்கு நிச்சயமாக கன்ஃபார்மாக சொல்கிறேன், அவர் ஜனவரி மாதம் கட்சி ஆரம்பிப்பார் அப்படின்னு நான் இன்னும் நம்பலை.
எனக்கு ஒரு நம்பிக்கையே கிடையாது. ஆனால் அப்படி ஆரம்பித்தால் ஏன்னா ஏன்னா இப்போயே பார்த்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சியுடைய அறிவுசார் அணியின் தலைவராக இருந்ததாக ஒருத்தர் தான் கொண்டு வந்து இவர் தான் இந்த நான் ஆரம்பிக்க போகிற கட்சியின் வந்து தலைமை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. அப்படிங்குள்ள நிச்சயமாக அது வந்து பாரதிய ஜனதா கட்சியுடைய கிளை அமைப்பாக தான் இருக்கும். பி டீமெல்லாம் கிடையாது, ஏ டீம் அது வந்து கிளை அமைப்பாக தான் இருக்கும். ஏன்னா வேறு கட்சியில் வேறு யாருமே உலகத்தில் யாருமே கிடையாதா? நான் கிட்டத்தட்ட அவருக்கு அவருக்காக கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக அவருடைய ரசிகர்கள் வந்து போஸ்டர் ஓட்டிக்கிட்டு கட் அவுட் வச்சு பாலாபிஷேகம் பண்ணிக்கிட்டு எவ்வளோ பேர் இருந்தாங்க. அவங்களெல்லாம் முற்றிலும் ஓரங்கட்டு விட்டா விட்டுடுறாங்க. இப்போ அவங்களெல்லாம் யாருமே கண்டுக்கல. அந்த அமைப்புடைய த மன்றத்துடைய முக்கியமான பொறுப்பு சுதாகர்னு ஒருத்தர் இருந்தார், அவரையெல்லாம் இப்போ சீனில் வரல. நேற்று வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியுடைய அந்த ப்ரெஸ் மீட் மூணாந்தேதி டிசம்பர் மாதம் மூணாந்தேதி நடத்தினார்ல, அதுக்கு முன்னாடி வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியுடைய அறிவுசார் அமைப்பின் அணியின் தலைவராக இருந்த ஒருத்தரை கொண்டாந்து தன்னுடைய நான் தான் ஆரம்பிக்க போகிற கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அறிவிக்கலன்னு தெரியுது இவருடைய கொள்கை வந்து எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் என்ன சொல்லியிருக்காருன்னா, என் என்னுடைய கட்சி வந்து சாதிய சாதி சம் சாதி மத வேறுபாடற்ற என்ன லஞ்ச லாவண்யமற்ற லஞ்ச ஊழல் இல்லாத ஒரு அரசாங்கமாக இருக்கும் அப்படி இப்படிலாம் பேசியிருக்காரு. அது இல்லாமல் அவர் முதலமைச்சராக மாட்டாராம், அவர் வந்து இன்னொருத்தர் அவர் யார் அடையாளம் காட்டுறாரோ அவர் தான் முதலமைச்சர் ஆகலாம். இவருக்கு எப்படின்னா எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் ஏற்றுக்கிறதுக்கான மன வலிமை கிடையாது, அதுக்காக தான் அவர் செயல்படுது. ஆனால் நிச்சயமாக வந்து இவருடைய ஆன்மீக அரசியல் என்பது அப்படி தான் இருக்கும். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிடி ஒரு கிளை அமைப்பாக தான் செயல்படுவார்கள் மட்டும் உறுதியாக தான் தெரியுது. ஓகேயா? கொரோனா தடுப்பு பற்றி அனைத்து கட்சி தலைவர்களுடைய காணொலி காட்சி கூட்டம் நடத்திய போது நமது பாரத பிரதமர் இந்தியில் பேசியிருந்தார் பேசிக்கொண்டிருந்தார். அப்போது திமுகவின் எம்பியான திருச்சி சிவா அவர்கள் ஒன்று ஆங்கிலத்தில் பேசுங்க, இல்லை அந்த நீங்கள் பேசுறது பேசுறதுக்கான விளக்கத்துக்கான ஒரு இதாக கொடுங்க, விளக்க நோட்டீஸாக கொடுங்க அப்படின்ட்டு ஒரு இது பிரதமர் இந்தியில் பேச எதிர்ப்பு தெரிவித்து பேசியிருக்காரு. ஆமாம், அப்படி ஒரு திருச்சி சிவா வந்து இப்போ எதிர்ப்பு குரல் கொடுத்தோடனே பிரதமர் ஸ்ட்ரக் ஆகிட்டார். ஸ்ட்ரக் ஆகிட்டு கொஞ்ச நேரம் அவர் பேசவே இல்லை, அப்படியே அமைதியாக இருந்திருக்காரு. திரும்பவும் மீண்டும் அவர் இந்தியிலே தொடர்ந்துருக்கார். எப்படி இருந்தாலும் அவருடைய கொள்கையில் அவர் கரெக்டாக ஸ்டடியாக இருக்கார். என்னதான் டக்குன்னு எதிர்ப்பு குரல் கொடுத்தோன்னு கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆனாலும் கூட அவர் ஹிந்திலே பேசி தன்னுடைய உரையை நிறைவு செஞ்சிருக்கார். என்ன அந்த விஷயத்தில் அவர் கரெக்டாக தான் இருக்கார். நீ என்ன வேணால் குரல் கொடுத்துக்க, எனக்கு பிரச்சனை கிடையாது, நான் நான் என்ன பேசணும் அதான் பேசணும்னு சொல்லி முடிச்சிட்டாரு. ஓகேயா? நான் எனக்கு என்னன்னாக்கா அவருக்கு ஆங்கிலத்தில் பேச செஞ்சால் பேச மாட்டாரா? அவர் ஏதோ எழுதி வச்சு படிப்பார், அது அவர் எப்படி பண்ணியிருக்கலாம்.
இல்லை, அவர் சிவா கேட்டதில் வந்து எந்த தப்பும் கிடையாது. ஹிந்தி பேசுகிற மாநிலங்கள் பார்த்தாங்க, தாய்மொழியை கொண்ட மாநிலங்கள் பார்த்தா ஒரு நாலு மாநிலங்கள் தான். உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், என்ன சத்தீஸ்கர், பீகார், இது மாதிரி தான் இருக்குது. அதுலேயே பல வகையான ஹிந்திகள் இருக்குது. ஒரு வகையான ஹிந்தி வந்து மற்றவங்களுக்கு புரியாது, அப்படியெல்லாம் இருக்குது. மற்ற பெரும்பான்மையான மாநிலங்கள் வந்து என்ன வெவ்வேறு மொழிகளை கொண்டது. எல்லாருக்கும் பொதுவான மொழி இணைப்பு மொழின்னா ஆங்கிலம் இருக்குது. ஒன்று ஆங்கிலத்தில் அந்த குறிப்புகளை எல்லாம் எழுதி வச்சு அவர் படிச்சிருந்துருக்கலாம். ஏன்னா அவர் பேசணும் தேவையில்லை. நான் ஹிந்தியில் தான் உரையாற்றுவேன்னு உரையாற்றினாக்கா எப்படி புரியும்? மற்றவர்களாம் அமைதியாக இருப்பாங்க. ஆனால் திமுகவில் யாரும் அப்படி இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக எதிர்ப்பு தெரிவிக்க தான் செய்வாங்க. அப்படி ஒரு எதிர்ப்பு தான் அவர் தெரிவிச்சிருக்காரு. ஓகேயா? அப்புறம் ஆ ராசாவுடைய பேட்டி பார்த்தீங்களா? ம் செம்மையாக இருந்துச்சு, பார்த்தேன். எப்படின்னா, ஒரு தன்னுடைய தலைவி வந்து இந்த அந்த கட்சியினுடைய அதிமுகவினுடைய அந்த கட்சியினுடைய தலைவி தலைவியாக இருந்தவர் செல்வி ஜெயலலிதா. அவர் வந்து உச்சநீதிமன்றத்தாலேயே கடுமையாக கண்டிக்கப்பட்டுள்ளார். ஏன்னா இது திட்டமிடப்பட்டு செய்யப்பட்ட ஊழல்கள் அப்படின்ட்டு அவருக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட அவருக்கு அவருடைய அவருடைய பத்து ப தரப்பிலிருந்தே, ஜெயலலிதாவின் தரப்பிலிருந்து நூறு கோடி ரூபாய் அபராதமாக விதிக்கப்பட்டிருக்கிறது. சசிகலா பத்து கோடி ரூபாய் அபராதம் செலுத்தியிருக்காங்க. இப்படி வந்து அந்த இயக்கத்துடைய அந்த கட்சியினுடைய தலைவராக இருந்த முதலமைச்சராக இருந்தவரே வந்து பெரிய ஊழல் பண்ணி உச்சநீதிமன்றத்தால் கண்டி கண்டிக்க தண்டிக்கப்பட்டுள்ளார் கண்டிக்கப்பட்டுள்ளார். அப்படி இருக்கும்போது இப்பொழுது இருக்கும் முதலமைச்சரான திரு எடப்பாடி பழனிசாமி எப்போ பார்த்தாலும் திமுக வம்புழுக்கிறதே வேலையாக போச்சு. திமுக ஒரு ஊழல் கட்சி, டூ ஜி சர்க்காரியா கமிஷன் அப்படி இப்படின்னு பேசிட்டே இருந்தார். இதை வந்து பொறுத்து பொறுத்து பார்த்த திரு திமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு ராஜா அவர்கள் நேற்று ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு செமையாக வச்சு செஞ்சுட்டாருன்னு சொல்லணும். சொடக்கு போட்டு கூப்பிட்டார். எல்லாம் வாங்க, நீங்கள் வாங்க, உங்களுடைய மந்திரி உங்களுடைய மந்திரி சபை எல்லாம் பிரதான எல்லாமே வாங்க, அட்வொகேட் ஜெனரல் வச்சுங்க, வேறு யார் யார் அதிகாரி வச்சு எல்லாம் வச்சுங்க. என்ன ஒரு மூணு நாள் டைம் எடுத்துங்க, என்னென்ன ஆதாரங்கள் இருக்கோ திமுக எதிரான எல்லா ஆதாரத்தையும் திரட்டிக்கிட்டு வாங்க. நீங்கள் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணுங்கள், செக்ரட்டரியேட்டுக்கு நான் வர்றேன், நான் மட்டும் ஆப்போசிட்டில் நான் மட்டும் இருக்கேன், உங்கள் சைடில் நீங்கள் யாரை வேணால் சேர்த்துங்க, டிஸ்கஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து ஆதாரத்தை நிரூபிச்சிருங்க, திமுக வந்து ஊழல் கட்சி தான் அப்படிங்கிறது எல்லாத்தையும் ஆதாரத்தை சொல்லி நிரூபிங்க, நானும் பேசுவோம் அப்படின்னு சொடக்கு போட்டு பேசினார் பாருங்க. சான்ஸே இல்லை. என்ன இப்படி ஒரு என்ன திமுக உள்ளவங்களாம் வந்து சொம்பைங்க நினச்சிக்கிட்டு ஒரு இஷ்டத்துக்கு என்ன வாயால் வடை சுட்டுட்டு இருந்தார். அதுக்கு சரியான ஆப்படிச்சிட்டாப்புல. மறுநாள்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே என்னை திட்டுறாங்க. தனிப்பட்ட முறையில் திமுக அவங்கள குற்றம் சாட்டி முதலமைச்சர் பேசுறதில்ல, என்னை திட்டுறாங்க, எதிர்கட்சிகள்லாம் என்னை திட்டுறாங்க அப்படின்ட்டு புலம்பி தள்ளிட்டு இருக்காரு இப்போ. ஏன்னா ஆனால் இவருடைய சவாலை ஏற்று அவர் கூப்பிட்டு வரான்னு தெரியல, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அந்த மாதிரி ஒரு துணிச்சலோ வலிமையோ மனதைரியமோ இந்த முதலமைச்சருக்கு கிடையாது. ஏன்னா அது அதுக்கான காரணம் என்னன்ட்டு அவர் ஏற்கனவே ARasaa சொல்லிட்டார். அவர் எப்படி முதலமைச்சர் ஆனார் அப்படி இப்படின்ட்டு சிறப்பாக வச்சு செஞ்சிட்டார். இனிமேல் அதை பற்றி நான் பேச வேண்டியதில்லை. ஏன்னா அந்த மாதிரி இந்த சவாலையெல்லாம் ஏற்றுக்கிட்டு டிஸ்கஸ் பண்ணுறதுக்கெல்லாம் அவங்க வரமாட்டாங்க.
சவால் விட்டு விட்டது தான். பட் ஆனால் அவங்க வரமாட்டாங்க. ஓகே, அப்புறம் கொரோனா தடுப்பூசி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே வந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் முன்னாடியில் வந்து மத்திய அரசாங்கம் சொல்லிட்டு இருந்தாங்க, எல்லாருக்கும் இந்திய மக் குடிமக்கள் அனைவருக்கும் கொரோனா தடுப்பூசி போடப்படும் சொன்னாங்க. அப்புறம் பீகார் எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களித்தால் கொரோனா தடுப்பூசி இலவசமாக போடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, நான் எல்லா மக்களுக்கும் வந்து கொரோனா தடுப்பூசி போடுறது வந்து சாத்தியம் இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தை வந்து மத்திய அரசாங்கத்திலே வந்துருக்கு. இதற்கு நம்ம திமுகவுடைய எம்பி, அதாவது மக்களவை குழுவின் தலைவராக இருக்கும் திரு TRBalu அவர்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கார். இந்திய மக் குடிமக்கள் ஒவ்வொருவருக்கும் எல்லாருக்கும் ஊசி கண்டிப்பாக போட்டே ஆகணும் அப்படின்னு ஒரு எதிர்ப்பு குழு தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா இது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா எப்படி இருந்தாலும் யாருமே நம்மளை கேட்க மாட்டாங்க, நம்ம வச்சு தான் சட்டம், நம்ம எதனா பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இந்த மத்திய அரசாங்கம் தாண்டோனித்தனமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா நாங்கள் இருக்கோம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள் குரல் கொடுத்தா தீருவோம் அப்படின்ட்டு திமுக சார்பாக எல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க. பட் ஆனால் அவங்க எப்படி செயல்பட போகிறாங்க, எல்லாருக்கும் ஊசி போட போகிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இதுக்கடையில் வந்து அகமதாபாத், வாரணாசி, ஹைதராபாத், பூனே அப்படின்ட்டு அந்த தடுப்பூசி தயாரிக்கிற கம்பெனிக்கெல்லாம் போய் அது ஒரு கெட்ட போட்டு, அந்த கொரோனா காலத்தில் தடுப்பூசி போடும் டாக்டர்லாம் வந்தாங்கள்ல, அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அது ஒரு வேஷம் போட்டு இது ஆக்ட் கொடுத்துட்டாரு, ஃபோட்டோலாம் போஸ்ட் கொடுத்தாச்சு. ஆனால் இப்போ கடைசி என்ன சொல்லிட்டாரு, நாங்கள் வந்து எல்லாருக்கும் ஊசி போடணும்னு சொல்லியிருந்திருக்காரு. இதுக்கு வந்து திமுக கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பாய்.